சொன்னாங்களாம் அன்பு மாலமு அம்பிரி துணியாக்கும் உங்களோட உலக விஷயங்களை பத்தி உங்களுக்கு தான் என்ன அறிவிக்குது எதுல மகரந்த சேர்க்கை செஞ்சாங்களே ஈத்த மரத்தை வச்சு உங்களோட உலக விஷயங்களை பத்தி உங்களுக்கு தான் அறிவிக்கணும் ரசூல் நாங்கள் சொன்னாங்க எனவே உலக விஷயமாக இருந்தால் அது நம்ம பார்த்துக்கணும் மார்க்க விஷயமா இருந்தா ரசூல் நாங்கள் பார்த்துக்கணும் அப்ப ரசூல் நாங்கள் மரபை நல்லா உட்காந்துருந்தாங்க ரசூல் நாங்கள் உலகத்துல இருந்தாங்க ரசூல் சலா அவ்வளவு சில உலகத்துல தானே இருந்தாங்க அப்ப அன்பு மாலமு அம்பிரி துணியாக்கும் உங்களோட விஷயங்களை உங்களுக்கு தெரியும்டா மார்க்கம் நீங்க நீங்க அர்த்தம் வந்து மகரந்த சேர்க்கை செய்யற விஷயம் மார்க்கம் அனுமதித்துள்ளது அனுமதியை நான் தான் வழங்குவேன் அர்த்தம் என்னன்னா எல்லாம் ஒரு சூழ்ந்தா அனுமதியை வழங்குவாங்க தபீரு நகல் சஹாபாக்கள் விட்டதுக்கான காரணம் என்னன்னா தடையை நினைச்சு விட்டாங்க தடையை நினைச்சு விட்டாங்க அப்பதான் நான் வந்து உலக ரீதியாக ஒரு ஆலோசனை என்ன செய்ய வேண்டிய அவசியம் இல்ல அர்த்தம் ஈத்தமர விஷயங்கள் வயல் விஷயங்கள் வியாபார விஷயங்களை நான் தலையிட மாட்டேன் நமக்கு தொழுக நோம்பு ஜக்கா இந்த மட்டும் தான் நான் தலையிடுவேன் அர்த்தம் இல்ல ஈத்தமர விஷயமா இருந்தாலும் எதா இருந்தாலும் நான் கூடும் என்று தான் உங்களுக்கு கூடும் நான் கூடாதுன்னு சொன்னா தான் உங்களுக்கு கூடாது ஆனா நான் கூடும் என்ற ஒரு விஷயத்துல நீங்க தவிர்த்து கொள்ள சொன்னா அது நீங்க தான் என்ன செய்யணும் முடிவெடுக்க வேண்டும் என்று தான் சொல்ல வந்தது ஆனா அந்த உலகம் எங்களுக்கு வழங்கப்படுத்துறாங்க சூழ்நாங்களுக்கு அப்படின்னு வழங்கப்படுத்திக்கலாம் இதெல்லாம் நம்ம கொள்ள வேண்டிய முக்கியமான அம்சம்